Welcome to Sri Lakshmi channel. இன்றைக்கி seeraga samba biryani தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு ஆளாக்கு சீரக சம்பா அரிசி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி வந்து ரெண்டு தக்காளி பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு சா பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சாறு சின்ன வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி புதினா எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேன் இந்த பிரியாணிக்கு. இதை மட்டும் முந்நூறு சிக்கனும் எடுத்து வச்சுருக்கேன். அரிசியை சா கழுவி நம்ம கொஞ்சம் ஊற வச்சிடணும். சிக்கனில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனும், மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனும், தயிர் வந்து ரெண்டு ஸ்பூனும் போட்டு இதை பரட்டி வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய், ரெண்டு ஸ்பூன் நெய்யும் ஊற்றிக்கிறேன்.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராட்டி மொக்கு, பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டுறணும். அதுக்கப்புறம் வெங்காயத்தையும் போட்டு இதை நல்லா வெங்காயம் கலர் மாற வரைக்கும் வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம் ரெண்டு ஸ்பூனை. அப்புறம் வதக்குறோம். அதுக்கப்புறம் தக்காளி ரெண்டு தக்காளி இருக்குல்ல, அதையும் போட்டு நல்லா வதக்குறோம். தக்காளி மசிகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும் போட்டுக்கணும். வேணுங்கிற காரம் வந்து உங்களுக்கு ரொம்ப வேணும்னா சேர்த்துக்கலாம்.
ரெண்டு ஸ்பூன் தயிரையும் விட்டு நல்லா வதக்கணும். நல்லா வந்து தக்காளி எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கலந்து வரணும் எல்லாமே. அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கிட்டே தான் இருக்கணும். இது வதக்கிறதுல தான் இந்த பிரியாணி நல்லா மணமாக இருக்கும்.
இந்த புதினா கொத்தமல்லி கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ சிக்கனை போடு இப்போ சிக்கனை போடு.
இது நல்லா வதங்கி நல்லா வேகணும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம அளந்து தண்ணி விட்டுக்கலாம். இப்போ சிக்கனுக்கு அரை ஸ்பூன் உப்பு போட்டேன். அரிசி போடும்போது ஒரு அரை ஸ்பூன் போட்டு போட்டால் போதும். இந்த முந்நூறு கிராம் கறிக்கு இந்த ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன்.
இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை நம்ம சேர்த்துடுறோம். சேர்த்து நல்லா கலந்து விடணும். இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் வந்து சிம்மில் வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கணும்.
பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. சீரக சம்பா சிக்கன் பிரியாணி ரெடி. நம்ம கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிற வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பீசஸும் நல்லா வெந்துருக்கு. இதோ சீரக சம்பா சிக்கன் பிரியாணி ரெடி. வாங்க சாப்பிடலாம்.